The newslite பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இதுவரைக்கும் மாணவர்களுக்கு பரிசு தருவது, தலைவர்களுக்கு பிறந்தநாள் வரும்போது வாழ்த்துக்கள் சொல்வது என்கின்ற போக்கிலிருந்து இப்பொழுது அடுத்த கட்டமாக நடிகர் விஜய் அவர்கள் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடிகராக இருந்தாலும் அரசியல் என்று வரும்போது சிலருடைய எதிர்ப்புகளை பெறுவது தவிர்க்க முடியாத ஒன்று. அந்த வகையில் இப்பொழுது விஜய் அவர்கள் கல்வி குறித்து பேசிய சில பேச்சுக்கள் பெரும் சர்ச்சையாக எழுந்திருக்கிறது. குறிப்பாக நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தான் அவருடைய அரசியல் இருக்கும் என்று பேசப்படுகிற நிலையில் விஜய் அவர்கள் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலே தான் பேசுகிறார், அவர் திமுகவுடைய குரலாக தான் இருக்கிறார் என்ற விமர்சனம் எழுந்திருக்கிறது. விஜய் அவர்கள் திமுகவுடைய குரலாக தான் இருக்கிறாரா அல்லது திமுகவுடைய வழியில் தான் விஜய் இருக்கிறாரா என்பது குறித்து நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக பிப்ரவரி மாதமே அறிவித்திருந்தார். பிறகு பல்வேறு நலத்திட்டங்கள், பிறகு பேச்சுகள் இதெல்லாம் இருந்தாலும் இப்பொழுது அந்த மாணவர்களுக்குடையான மீட்டில், ரெண்டாவது மீட்டில் கல்வி குறித்து சில விஷயங்களை பேசியிருக்கிறார். நீட் என்பது மக்களுக்கு எதிரானது, சாதாரண பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு எதிராக இந்த நீட் தேர்வு இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். அதே சமயம் அன்றைய நாள் தான் திமுகவும் அன்றைக்கு நீட்டுக்கு எதிராக அவர்களுடைய மாணவர் அணி சார்பாக ஒரு போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். எனவே நீட் என்பது தமிழ்நாட்டுடைய மாணவர்களுக்கு எதிரானது என்று ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு கட்சிகளும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது குடியரசுத் தலைவருக்கு இன்னைக்கு அனுப்பப்பட்ட நிலையில தமிழ்நாட்டு முழுக்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு விலக்கு வேண்டும் என்ற குரல் மேலெழுந்திருக்க நிலையில இன்றைக்கு தமிழக வெற்றி கழகமும் தன்னுடைய முதல் பொலிட்டிக்கல் பேச்சாக விஜய் அவர்களும் நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற வேண்டும் என்ற திமுகவுடைய தீர்மானத்தை வரவேற்றதோடு கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வேண்டும், அது எமர்ஜென்சி பீரியடில் தான் ஒத்திசைவு பட்டியலுக்கு போனது, அந்த ஒத்திசைவு பட்டியல் என்பது ஒன்றிய அரசினுடைய சார்பானது, எனவே கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்கிற நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களாலும் பல சமூக நீதி இயக்கங்களாலும் தமிழ் தேசிய இயக்கங்களாலும் பல மக்களாலும் தமிழக மக்களின் நீண்ட கால கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய அந்த மாநில பட்டியலுக்கு கல்வி வேண்டும் என்கின்ற அந்த குரலை விஜய் அவர்களும் பேசியிருக்கிறார். இந்த குரல் என்பது ஒரு திமுக வழியிலிருந்து வரக்கூடிய குரல், இது திமுகவினுடைய குரல் என்று பாஜகவினர் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மாரிதாஸ் போன்ற பாஜகவினுடைய ஆதரவாக சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய மாரிதாஸ் போன்ற பேசினார்.
போதை பழக்கத்தை தடுக்க தவறிவிட்டது, கள்ளச்சாராயத்துக்கு எதிராக அவர் திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தார். எனவே அவர் கொடுக்கப்பட்ட அந்த மிரட்டலுக்காக தான் இன்றைக்கு நீட் தேர்வுக்கு ஆதரவாக இன்னைக்கு ஒன்றியம்ங்கிற திமுக அரசியல் சார்பாக பேசியிருக்கிறார் என்று ஒரு பக்கம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறதா பார்க்க முடியுது. பொதுவாக இந்த விஷயங்கள் மட்டுமே ஒரு பாஜக எதிர்ப்பை கொண்டது. விஜய் அவர்கள் சிஏஏ சட்டம் அறிவித்த போதும் அதற்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இப்பொழுது நீட் தேர்வுக்கு எதிராக பேசுகிறார். இதுவெல்லாம் விஜய் அவருடைய அரசியல் என்பது ஒரு பாஜகவுக்கு எதிரான அரசியல் தான் என்று பலரும் சொல்வதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக நாம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, வெறுமனே ஒரு நீட் தேர்வு எதிர்ப்பை பேசுவதோ, குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து பேசுவதோ, இது மட்டுமே ஒரு பாஜக எதிர்ப்புக்கான அளவுகோலாக இருக்க முடியாது. விஜய் இந்த கருத்தில் இருப்பதை நாம் வரவேற்கிறோம். ஆனால் இது மட்டுமே பாஜகவுக்கான எதிர்ப்பா என்றால் அப்படி கிடையாது. ஏனென்றால் இங்கே ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக எந்த கட்சிகள் இருந்தாலும், அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கென்று சில பல்ஸ் இருக்குது, இங்க இந்த மண்ணுக்கென்று சில பண்பு இருக்குது. கல்வி சார்ந்த விஷயங்களில் இந்த மண்ணுக்கு சார்பு, மண் சார்ந்து மக்கள் சார்ந்து முடிவுகளை எடுக்க முடியும். திமுக அதிமுக என்று இரண்டு கட்சிகள் இருந்தாலும் இவர்கள் தங்களுக்குள் எவ்வளவு பகைகளை, எவ்வளவு சந்தர்ப்பவாதங்கள், மத்தியில் எவ்வளவு பெரிய சமரசங்கள் செய்து கொண்டிருந்தாலும் சில விஷயங்களில் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மண்ணினுடைய தன்மைக்கேற்ற மாதிரி, தமிழக மக்களுடைய பல்சுக்கேற்ற மாதிரி தான் சில முடிவுகளை எடுப்பார்கள். அப்படியான ஒன்றுதான் நீட் தேர்வு என்பதும் மாநில உரிமை என்பதும். அப்படிதான் சிஏஏ புரொட்டஸ்ட், அந்த புரொட்டஸ்டுக்கு ஆதரவாக நின்றதுங்கிறதும். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள்ல இங்கே விஜய் மக்கள் சார்பாக நிற்கிறார், தமிழக மக்களுடைய குரலாக நிற்கிறார் என்பதற்காகவே இது மட்டுமே பாஜகவுடைய எதிர்ப்பாக ஆகிவிட முடியாது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய மிக முக்கியத்துவமான ஒன்றாக இருக்கும்போது இதை வைத்துக்கொண்டு நாம் விஜய் பாஜகவுடைய எதிர்ப்பாளராக பார்க்க முடியாதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இன்னொரு பக்கம் மாரிதாஸ் போன்றவர்கள் சொல்லும்போது விஜய் அவருடைய அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் திமுக மிக பதட்டமாக பார்க்கிறது. விஜய் அரசியல் வருகையால் தங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று திமுக கருதுவதால் விஜய்க்கு இப்படி ஒரு நெருக்கடிகள் தருகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாகவே விஜய் அவருடைய அரசியலுங்கிறது இதுவரை அவர் சொல்லப்பட்டிருக்க விஷயத்தை பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் திமுக போன்ற கட்சிகள் என்ன கொள்கைகளை பேசுகிறாரோ அதனுடைய நீட்சியாக தான் அவர் பேசுகிறார் என்பதுதான் இதுவரையும் நமக்கு இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் சார்ந்து பேசுவதையும் புரிஞ்சுக்க முடியாது. உண்மையாகவே விஜய் அவருடைய அரசியல் யாருக்கு பாதிப்பாக அமையும் அப்படின்னு சொன்னா, பொதுவாக தமிழ்நாட்டில் காமராஜரை தவிர்த்து எந்த ஒரு தலைவரும் ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலைவராகவே இல்லை.
ஒரு காமராஜர் மட்டும்தான் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகத்தில் பிறந்து அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருந்தவர் காமராஜர் என்றாலும், அதற்கு பிறகு வந்து எந்த தலைவராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்கள் தொகையில் சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த தலைவராக தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகராக எல்லா மக்களையும் கவர்ந்தவராக இருக்கிறாரு. நேற்றைக்கு நம்ம தஞ்சாவூர் போறோம், ஒரு கிராமங்கள்ல பார்க்கும்போது விஜய்க்கு அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு அந்த பகுதியில் ஒரு கிராமந்தோறும் இருக்கிறதெல்லாம் நம்ம சங்கிப்பட்டி இந்த மாதிரியான திருக்காட்டுப்பள்ளி போன்ற உள்கிராமங்கள்ல கூட இன்னைக்கு விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அனைத்து மக்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு விஜய் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் தமிழ்நாட்டுடைய குரலை பிரதிபலிக்கிறார். அவர் இங்கே இந்த மண்ணுக்கென்று இருக்கக்கூடிய சமூக நீதி அரசியலை தான் அவர் பேச முடியும். அப்படி பேசினால்தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளை பெற முடியும். அப்படின்னு இருக்கும்போது இங்க சமூக நீதிக்கான அரசியலுக்கான ஒரு 20% வாக்குகள் இங்க இருக்குது. மாநில உரிமை, சாதி ஒழிப்பு பேசக்கூடியது, சமூக இடஒதுக்கீடு பேசக்கூடியவர்கள், இந்த மாதிரியான திராவிட சமூக நீதி கருத்தியலுக்கு என்று இங்க ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. பெரியார் இந்த மாதிரி அரசியல் பேசுவது ஒரு வகையான வாக்கு வங்கியை உருவாக்கும். அந்த அடிப்படையில விஜய் அவருடைய அரசியலுங்கிறது இந்த மண்ணுக்கு என்று இருக்கக்கூடிய சிறப்பு அரசியலை தான் அவர் எடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த அரசியல் யாருக்கு பாதிப்பாக அமையும் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு மூன்றாம் நிலை நான்காம் நிலையில இருக்கக்கூடிய அது நாம் தமிழராக இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், இன்றைக்கு அதிமுகவில் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட அளவுல ஒரு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்குது. இதுல முக்கியமான பாதிப்பு ஏற்படக்கூடிய கட்சினா முக்கியமாக நாம் தமிழர், அதே போல பாரதிய ஜனதா தான். ஏனென்றால் இவர்களுக்கு இன்னைக்கு நாம் தமிழருக்கு உருவாகக்கூடிய ஓட்டு என்பது எது வெறுமனே அது சீமானுக்காக உருவாகக்கூடிய ஓட்டு அல்ல, மாறாக ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற ஓட்டுகள் சீமானுக்கு கணிசமாக இருக்கிறது. அது போல பாரதிய ஜனதா கட்சியில் இன்னைக்கு ஒரு யங்ஸ்டராக அண்ணாமலை வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சில சில இளைஞர்கள் அந்த மாதிரியான வார்க்கப்படுறது இருக்குது. குறிப்பாக வன்னியர் சங்கத்துல போன்ற வன்னியர் சங்கம், பாமக போன்ற கட்சிகள் இருந்த இளைஞர்கள் இன்னைக்கு கணிசமான அளவுல இன்னைக்கு அண்ணாமலை பக்கம், அதாவது பாஜகவின் பக்கம் சில குறிப்பிட்ட அளவிலான இளைஞர்கள் போயிருக்கிறாங்க. இந்த விஜயோடைய அரசியல் வருகைங்கிறது குறிப்பாக சீமானுக்கும் அண்ணாமலை போன்ற கட்சிகளுக்கும் தான், பாஜக தமிழக பாஜகவுக்கும் தான் மிகப்பெரிய பேரிடியாக அமைய போவது விஜயோடைய அரசியல் இவர்களுக்கு தான். அதே போல அடுத்ததாக இன்னைக்கு ரூலிங் பார்ட்டியாக ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது, திமுக இருக்கும்போது எவ்வளவு சிறந்த நல்ல ஆட்சிகள் கொடுத்தாலும் அந்த வாக்குகள் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு ஆன்டி இன்கம்பன்சிங்கிற ஒரு வாக்குகள் உருவாகும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதிமுக என்பது ஒரு ஜெயலலிதா அம்மையார் இறப்புக்கு பிறகு தொடர்ந்து பல்வேறு தோல்விகளை பெற்றிருக்கிறது. எடப்பாடியார் அவர்களுடைய அரசியலை ஒரு நம்பகத்தன்மையாக மாறி இருக்கிறது, நம்ப முடியாத தலைமையாக மாறிக்கொண்டிருக்கும் போது இன்றைக்கு திமுக என்ற ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை யார் அறுவடை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள் அப்படி என்றால் இந்த அதிமுக தான் போகணும். அப்படி அதிமுக அந்த தன்மை இல்லாத போது அதிமுகவுக்கு பெற வேண்டிய ஓட்டுகளை உடைக்கக்கூடிய அளவுல தான் இன்றைக்கு விஜய் இருக்க போறார். அந்த வகையில பொதுவாக ஒரு பக்கம் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டாக டிஎம்கேக்கு எதிரான வாக்கு அதிமுக விழ வேண்டிய ஓட்டை விஜய் பெறுவார். அதே போல பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு 50 ஆண்டுகளாகவே திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் இருந்தாலும் ஒரு 2000 ஆண்டுகள்லேருந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் வேண்டாம், எங்களுக்கு ரெண்டுமே வேண்டாம், இவங்க ரொம்ப நாள் ஆண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு 15% வாக்குகள் இருக்கும். இந்த வாக்குகளை ஏற்கனவே நாம் தமிழரும் பாஜகவும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. இப்படி இதையெல்லாம் சேர்த்து அதிமுக பாஜக நாம் தமிழர் பெறக்கூடிய ஓட்டுகளை இன்றைக்கு உடைக்கக்கூடிய இடத்துல தான் விஜய் இருப்பார். அப்படி இருக்கும்போது விஜயோடைய அரசியல் என்பது ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மொழி சார்ந்த அரசியல், மாநில உரிமை, சமூக நீதி, இது போன்ற திராவிட இயக்கங்கள் என்ன அரசியலை பேசினார்களோ அந்த அரசியலின் பின்பற்றி அதனுடைய வழியில தான் விஜய் வருவார். ஏற்கனவே இங்க திமுக போன்ற கட்சிகள் ஏற்கனவே என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய மொழி சார்ந்த அரசியல், சமூக நீதி அரசியல், இடஒதுக்கீடு, இந்த மாதிரியான அரசியல் பேசி எப்படி இங்கே மக்களை திமுக போன்ற கட்சிகள் அறுவடை செய்தார்களோ அதை பின்பற்றி தான் விஜய் அவருடைய அரசியலும் இருக்கும். அந்த வகையில விஜய் அவர்களுடைய அரசியல் திமுகவிற்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்பட போவதில்லை. இன்னும் சொல்ல போனால் விஜயினுடைய இந்த சமூக நீதி சார்ந்த அரசியலை திமுகவை வரவேற்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில அதிமுகவினுடைய வாக்கு வங்கியையும் நாம் தமிழர் அண்ணாமலை போன்ற இவருடைய வாக்கு வங்கியையும் உடைத்து இவர்களை ஒண்ணுமில்லாமல் ஆக்கக்கூடிய வேலைகளை விஜய் செய்வார் என்பதை தான் நம்மால் பார்க்க முடியுது. அந்த வகையில விஜய் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறார். நேரடியாகவே அவர் தமிழ்நாட்டுடைய பிரதிபலிப்பை தான் இன்றைக்கு பேசியிருக்கிறார். ஆனால் இது மட்டுமே போதாது. மத்திய அரசுக்கு எதிராக பேசக்கூடிய விஜய் எப்படி பாஜக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அது தடக்கூடிய பிரஷர்களை எல்லாம் எப்படி கையாள போகிறார், எப்படி பாஜக ஒரு ஜெயலலிதா அம்மையாருக்கு பயந்து டைம் டு லீட் என்கின்ற ஒரு வார்த்தையை எடுத்தவர் எப்படி பாஜகவுடைய அழுத்தத்துக்கு அடிபணியாம போயிட மாட்டாரு அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் இருக்கிறது. எனவே இன்றைக்கு வெறும் நீட் எதிர்ப்போ சிஏ எதிர்ப்பு மட்டுமே பாஜக எதிர்ப்பாக ஆயிட முடியாது. தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த பல்சோட எப்படி இவர் பிஜேபியை எதிர்கொள்ள போகிறார், அதை எப்படி எதிர்கொண்டு தமிழ்நாட்டுடைய தன்னை நிலைநிறுத்திக்க போகிறார் என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சொல்ல வருகின்ற செய்தி, விஜயுடைய அரசியல் மக்கள் தன்மைக்கேற்ற மாதிரி இன்னைக்கு பிரதிபலிச்சிருக்கிறார். இன்னும் அவர் மக்களுடைய குரலாக ஒன்றியத்தினுடைய அடக்குமுறைக்கு எதிராக அவர் தொடர்ந்து பேசும்போதுதான் இங்கே மக்களுடைய தலைவராக நீடிக்க முடியும் என்பதை தான் நாம் இந்த காணொலியின் வாயிலாக நாம் சொல்லிக்கொள்வது.